ஆசிரியர் தினம் 2ஆம் ஆண்டு விழா. ஆசிரியர் தினத்தில் ஆசிரியர்களை சிறப்பிக்கும் காந்தி ஸ்கூல் முன்னாள் மாணவர்கள் அனைவரின் சார்பாகவும் திருமதி ராஜாத்தி டீச்சர் அவர்களையும் திருமதி திரு பாரிஜாதன் டீச்சர் அவர்களையும் சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள உதவி ஆணையாளர் கோவை மாவட்டம் ஏ. வீரபாண்டி அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். நமது ஆசிரியர் தினத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக டாக்டர் சுப்பிரமணியம் கருப்பையா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இவர் குழந்தைகள் நல மேம்பாட்டுக் குழு உறுப்பினராக கோவை மாவட்டத்தில் உள்ளார். அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழக ஆராய்ச்சி உருவாக்க மையம் தலைவர் கோவை முனைவர் திருமதி புவனேஸ்வரி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
வில்வா விஜயகுமார் அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். கோவை மாவட்ட தங்க நகை தயாரிப்பு சங்கத்தின் தலைவர் திரு முத்து வெங்கட்ராமன் அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். சசிகாந்த் அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். ஆரம்ப கல்வி என்பது உலகின் அறிவின் திறவுகோல், அனைவருக்கும் பொதுவானது. ஆரம்ப கல்வி கற்காதவர்கள் என்பது யாருமே இருக்க மாட்டாங்க. நமக்கு ஆரம்ப கல்வி தந்த ஆசிரியர்களை இப்போது சிறப்பிக்க நாம் போகிறோம். முதலாவதாக தமிழ்தாய் வாழ்த்தை ஆசிரியர் அவர்கள்.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெடிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் எக்கணமும் அதிசிறந்த திராவிடமணி திருநாடும் தக்கு சிறு பிறை முதலும் தழைத்த வரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணத்த இருந்த பெரும் தமிழரங்கே, தமிழரங்கே, உன் சீரிழமை திறமிழந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
இங்கே மேடையில் வீற்றிருக்கும் ஆசிரியர்களுக்கும் பெரியோர்களுக்கும் இங்கே கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியர்கள் தினம் என்றாலே ஒரு சின்ன ஒரு மனதுக்குள்ள ஒரு பரபரப்பு எல்லோருக்குமே. அவங்களுடைய சிறிய வயது ஆசிரியர்கள் கண்டிப்பாக ஒரு செகண்டாவது அவங்க தோற்றத்துக்கு வந்து நினைவுக்கு வந்து போவாங்க. அந்த மாதிரி எனக்கு என்னுடைய நான் படித்த பள்ளி இங்கே நேரு வித்யாலயா என்றைக்குமே அது என்னுடைய ஸ்கூல் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருப்பேன். ஏன்னா இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் நிறைய ஈஸியாக நம்ம எல்லாமே சேர்ந்துட்டோம். அதனால் ஸ்கூல் குரூப்புன்னு வச்சுருப்போம். அதில் டீச்சர்ஸை பற்றி எல்லாம் பேசிகிட்டு இருப்போம் இன்றைக்கி எல்லாமே. அந்த மாதிரி இப்போ இன்றைக்கி நம்ம டீச்சர்ஸை பற்றி ஞாபகம் வச்சுக்கிறோம் அப்படின்னா அவங்கவுங்க சிறு வயது டீச்சர்ஸை கண்டிப்பாக இன்றைக்கி நினச்சிக்குவோம். அதே மாதிரி இங்கே வீற்றிருக்கும் திரு கிருஷ்ணவேணி அம்மா, திரு ராஜாத்தி அம்மா, ஒரு பாரிஜாதம், இவங்க எல்லோரும் நான் குழந்தையா இருக்கும்போது பார்த்துருக்கேன். இங்கே வந்து இங்கே கோயிலுக்கு வருவோம். வரும்போது உள்ளுக்குள்ளே வந்து அந்த வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஏதோ எங்கள் அப்பா கூட கூட்டிகிட்டு போவார். அப்போ அந்த ஸ்கூலுக்குள்ளே போயிட்டு வந்துடுற ஒரு சின்ன ஞாபகம் இருக்குது. அந்த டேபிள் போட்டு அந்த மறைவாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பேக் ஆஃப் the மைண்டில் அந்த ஃபீலிங்கெல்லாம் இருக்குது. உள்ளுக்குள்ளே போயிட்டு வந்துடுற ஃபீலிங் இருக்குது. அதெல்லாம் வந்து இன்றைக்கி நீங்கள்லாம் நினச்சி பார்க்கும்போது உங்களுக்குமே அந்த ஒரு சந்தோஷம் இருக்கும். இப்படி இருந்த ஸ்கூலில் படிச்சுட்டு இப்போ எந்த அளவு ஒவ்வொருத்தர் உயர்ந்து வந்திருக்கீங்க அப்படின்னு நினைக்கும்போது கண்டிப்பாகவே அந்த எஃபர்ட் எல்லாத்துக்கும் காரணம் இந்த டீச்சர்ஸ் தான். ஏன்னா நமக்கு இந்த டீச்சர்ஸ் இல்லாமல் நம்மளால் இந்த அளவுக்கு வந்திருப்போமா அப்படிங்கிறது 100% கிடையாது. காலையில் நான் மெசேஜில் தான் போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு எல்லோருக்குமே முதல் குரு வந்து தாய் தந்தை. ஏன்னா எந்திரிச்சு நிற்கிறதுலேருந்து நடக்கிறதுலேருந்து எல்லாம் சொல்லிக் கொடுக்கறது தாய் தந்தையும் குடும்பத்தார்களும். அதற்கு அப்புறம் நம்ம மூளையை சலவை செய்து இந்த அளவுக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கறது யார் அப்படின்னா ஆசான்கள். படிக்கிற அந்த 18 வயசு 20 வயசு வரைக்கும் நம்ம அதிகமான நேரம் செலவழிப்பது பள்ளியில் தான். நம்ம வீட்டில் இருக்கிற டைம் வந்து ரொம்ப கம்மி, ஸ்கூலில் இருக்கிற டைம் தான் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த டீச்சர்ஸ் தான் நம்ம எல்லாமே நம்மளை வந்து கைடு பண்ணி நம்ம ஒரு வழி நடத்துறது. ஏன்னா இன்றைக்கி வந்து எங்கள் நம்ம வாசி வித்யாலயா ஸ்கூலுக்கு போயிட்டு தான் வந்தேன். ஏன்னா இன்றைக்கி டீச்சர்ஸ் டேங்கிறனால அங்கேயே வந்து ஒரு விஷ் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு போயிட்டு வந்தேன். ஏன்னா இன்றைக்கி இப்போ அங்கே ஸ்கூல் சேர்மனாக இருக்கிறனால சரி ஒரு 8 போய் நம்ம ஸ்கூலை பார்த்து வந்துடலான்னு ஒரு அங்கே போயிட்டு வந்தனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அப்படி இருக்கும்போது அங்கே இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு சந்தோஷம். இவங்க எவ்வளோ பேரை சிலை வடித்து இவங்களெல்லாம் வந்து ஒரு பெரிய ஆள் ஆக்குறது அப்படிங்கிறது அந்த டீச்சர்ஸ்னால் மட்டும்தான் முடியும். நமக்கு எல்லாமே வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்க வராது. நமக்கு எவ்வளோ தான் நமக்கு நாலேஜ் இருந்தாலும் அந்த டீச்சர்ஸு அவங்க சொல்லிக் கொடுக்குற விதமே தனியாக இருக்கும். அந்த மாதிரி இந்த சமுதாயத்தை சீர்திருத்த பெரிதும் ஹெல்ப் பண்ணுறது யார் அப்படின்னா இந்த டீச்சர்ஸ் மட்டும்தான். ஸோ இன்றைக்கி எல்லா டீச்சர்ஸ்க்கும் நம்ம வந்து நம்ம தலைவணங்கி நம்ம அவங்களைய வாழ்த்துறோம், வணங்குறோம். நன்றி.